கொஞ்சி விளையாடும் தஞ்சை மாநகரத்தில் தனக்கென தடிகள் இல்லாமல் விளங்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த அயோக்கியதாஸ்.
ஏய் ஆரோக்கியதாஸ்.
அவன் பண்ற வேலைக்கு அவனுக்கு அயோக்கியம் தான் பேர் வச்சிருக்கானு, பேரை மாத்தி வச்சுட்டாங்க.
ஆமாமா
அப்படிங்கும் போது ஆரோக்கியத்தை எப்படி பண்ண? ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம சபையர்கள் முன்னிலையில அவனை வளர்த்து விட்ட இந்த மண்ணில் சொல்லி ஆகணும்.
ஆமாங்க
இந்த நிக்கிறானே ஆரோக்கியம், காலில் பத்து வயசுல சலம் கட்டி ஆட ஆரம்பிச்சவன் இன்னைய தேதிக்கு ஆரோக்கியத்துக்கு ஐம்பத்தி ஏழு வயசாகுது.
ஆமாங்க.
இந்த ஐம்பத்தி ஏழு வயசுலையும் இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில் போகாத ஊர் கிடையாது, ஏறாத மேடை இல்லை. எத்தனையோ ஊர்ல ஆடி பாடி தன்னுடைய வேர்வை துளி ரத்த துளி சிந்தி மக்களை மகிழ்விச்சு சிரிக்க வச்சு இன்னைக்கும் மக்கள் மத்தியில ஒரு அபிமானத்தோட தெரிகிறான் அப்படின்னா என்ன காரணம்?
என்ன காரணையா?
இந்த ஐம்பத்தி ஏழு வயசுலயும் காலில் சலம் கட்டி ஆடிட்டு இருக்கிறாருன்னா என்ன காரணம்?
என்ன காரணம்?
அவன் தலையெழுத்து அப்படி இருக்கு.
அட பாவியே.
அது மட்டும் இல்லை, இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு இந்த ஐம்பத்தி ஆறு வயசுல திரைப்பட இயக்குனர் மற்றும் நடிகராக விளங்கக்கூடிய சசிகுமார் அவர்கள் நடிச்சிருக்கிற பகைவனுக்கு அருள்வாய் அப்படிங்கிற படத்துல முழுநீள காமெடி வேஷத்துல நடிச்சிருக்கிறாரு.
ஆமா, ஆமாங்க.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்தும் அனைவருக்கும்
கை தட்டி கை தட்டி.
அந்த படம் இந்த வருஷ கடைசியில தேட்டருக்கு வர காத்திருக்குது.
ஆமாங்க.
அந்த படம் வர்ற தருவாயில ஆரோக்கியத்துக்காக எல்லாரும் பிளெக்ஸ் அடிச்சு வைங்க, போஸ்ட் அடிச்சு விட்டுங்க, பேனர் அடிச்சு விட்டுங்க, அதுக்கு உண்டான செலவு எல்லாத்தையும் அவனே ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டான்.
அடப்பாவே.
அதையும் தாண்டி யூடியூப் ஓபன் பண்ணி பார்த்தீங்கன்னா மனித குலம் அப்படிங்கிற ஒரு குறும்படத்துல ஆரோக்கியம் நடிச்சிருக்கிறாரு.
பார்த்தா யாரு?
அது யூடியூப்ல உழவிக்கிட்டு இருக்கு.
ஒலாவுதி.
சர்ச் பண்ணி பாருங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல்லை முடிச்சு கிழுக்குன்னு அமைக்கி விட்டுருங்க. அதையும் தாண்டி நானும் ஆரோக்கியம் சேர்ந்து காமெடி கஜானா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு ஒன்றரை லட்ச ரூபாய் ஜெயிச்சிருக்கிறோம். அந்த பணம் இன்னும் வரல, யாராவது கேட்டு வாங்கி கொடுங்க, நல்லா இருப்பியா? ஏ பரவாயில்ல.
ஆமா, அடுத்தபடியா நமக்கு படம் எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க.
அப்படிங்கும்போது ஆரோக்கியத்தை எப்படி போட போறேன்?
எப்படி
நான் போடுறேன் பாரு அவனுக்காக. களத்துக்கு வாயா, களத்துக்கு வாயா.
களத்துக்கு போப்பா, போடுப்பா போடுப்பா.
ஆரோக்கியத்துக்காக ஒரு பாட்டு எடுத்து வச்சிருக்கிறோம். நான் ஒரு முட்டாளுங்க, நான் ஒரு முட்டாளுங்க, சும்மா நல்லா படிச்சவங்க நாலு பேரு சொன்னாங்க, நான் ஒரு முட்டாள்.
ஏய், என்னடா பாட்டு பாடுற?
டேய் சரி, நல்ல வேலை நம்ம நிக்கல. டேய், நான் பாட்டு தானே படிச்சேன். ஆ என்னைய வர சொல்றியா? எப்படிடா என்னைய வர சொல்ற? எப்படிடா எப்படி? நான் ஒரு
அவனே சொல்லிக்கிறான்.
இங்க அந்த பாட்டை நீ படி. அப்ப அந்த பாட்டு உனக்கு பிடிக்கல, வேற மாதிரி பாடுற பாரு. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று எங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பொழந்தாய் வப்பாட்டி மயனே, வப்பாட்டி மயனே, வப்பாட்டி மயனே.
என்னடா கண்ணு தெரியாம தெரியுறேன்?
இல்ல இந்த பாட்டு பிடிக்கலையாடா?
சட்டம் முடிஞ்சிச்சுப்பா.
டேய், இந்த பாட்டு பிடிக்கலையா?
இல்லையா?
கொடுத்த பந்தல் அழகு பார்த்து துள்ளும் ஒருவள் மனமிங்கே, கொடுத்த பந்தல் அழகு பார்த்து துள்ளும் ஒருவள் மனமிங்கே, பிரித்த பந்தல் கோலம் துள்ளும் ஒருவள் துயரிங்கே, துயரிங்கே. நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்து விடும். என்னடா
அட பாவியே,
உப்ப முட்டையா? ஏன்னா பூரா மலையை தூக்கி ஏன் மண்டையில வந்துட்ட?
நான் சொன்னேன்ல.
டேய், எனக்கு என்னமோ உன் மேலதான் சந்தேகமா இருக்கு.
ஆமா.
வளரத்தை நூறு நாள் வேலைக்கு போயிடுது. இந்த கிளவி மட்டும் தான் வீட்டுல தனியா இருக்குமே, என்ன செஞ்சான்னு தெரியல.
செருப்பு குச்சி வாங்கு போடாங்க. நல்ல பாட்டா பாடு.
ஏம்மா, அவனுக்கு நான் பண்ணா பிடிக்காதம்மா, நீ பாடுமா அவனுக்கு.
ஏப்பா அப்படியா?
ஆமா.
மாலை மாலை எடுத்தாயா?
ஏ
அப்பு மாலை எடுத்தாங்க போங்க.
மாலை எடுத்தாங்க போய்
அப்ப நீங்க
சாமிக்கு மாலை எடுத்தாங்கப்பா. ஏ ஆரோக்கியா, ஏ
சும்மா விட மாட்டாங்க. சப்பு எடுத்து ஐசே அஞ்சு சப்பு ஐசே.
எத ஐசே எத அதான பார்த்தேன்.